Hello guys, இந்த கட்டிடம் எகிப்திய பிரமிடுகளுக்கு மிகப்பெரிய கட்டிடம் என்றும் மெக்சிகோவில் உள்ள அமைந்திருக்கும் சோலுலாவின் பெரிய பிரமிடு அளவை விட இது பெரியது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி வடிவிலான கட்டிடங்கள் எகிப்தியர், மாயர், சுமேரியர் உள்ளிட்ட பழங்கால நாகரிக மக்களால் அமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த கிசாவின் பெரிய பிரமிடு வரலாற்றின் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அதாவது நாலாவது வம்ச எகிப்திய பார்வோன் எனப்படும் மன்னர் குபுவின் சமாதி என்றும் இதன் கட்டுமானம் சுமார் இருபது ஆண்டுகள் வரை நீட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. குபுவின் தலைமை பணியாளரான ஹேமன் என்று அழைக்கப்படுபவர் இந்த பிரமிடு வடிவமைக்கப்பட்டிருக்கலாம் என்றும், உண்மையில் கிசாவின் பெரிய பிரமிடு நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டதாகவும், ஆனால் காலத்தால் ஏற்பட்ட அரிப்புகளும் இதன் மேல்முனையில் உள்ள தலைமை கல்லின் சேதத்தினாலும் இதன் தற்போதைய உயரம் நூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு மீட்டராக உள்ளது எனவும் சொல்லப்படுகிறது. இதன் ஒவ்வொரு பக்கவாட்டு அளவானது இருநூத்தி முப்பது புள்ளி நாலு மீட்டர்கள் ஆகும். கிசாவின் பிரமிட்டின் மொத்த எடை ஐந்து புள்ளி ஒன்பது மில்லியன் என அளவிடப்பட்டுள்ளதாகவும், இதன் உள்ளீடு சேர்த்து இந்த பிரமிட்டின் கன அளவானது இருபத்தி அஞ்சு லட்சம் கன மீட்டர்கள் இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்த அளவீடுகளின்படி இதனை கட்டி முடிக்க இருபது ஆண்டுகளாக இருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது.